வணக்கம். அந்திமலை நூல் அறிமுகம் பகுதி. இந்த முறை இடம்பெற இருப்பது iraianbu அவர்கள் எழுதிய என்ன பேசுவது எப்படி பேசுவது என்கிற இந்த நூல்தான். எண்ணூற்று பதினாறு பக்கங்களை கொண்ட இந்த நூலை எடுத்து பார்த்தோமானால் தலைப்புக்கும் இந்த புத்தகத்துக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்கிறது என்பதை நாம் உடனே கூட உணர்ந்து கொள்ள முடியும். என்ன பேசுவது எப்படி பேசுவது என்பது சிறிய தலைப்பு தானே, எதற்கு எதற்கு எண்ணூறு பக்கங்களை கொண்ட ஒரு புத்தகம் என்ற கேள்வி கூட எழக்கூடும். அதற்காகத்தான் அதன் உள்ளடக்கத்தை பார்த்தோமானால் அதுவே அதை பற்றி விரிவாக எடுத்து சொல்லிவிடும். இது ஒரு வகையில் இதழியல் துறை புத்தகம் போல கூட இருக்கிறது. குறிப்பாக இதழியல் என்பதை விட தொடர்பியல் துறை, கம்யூனிகேஷன் பற்றிய ஒரு புத்தகமாகவும் இதை எடுத்துக்கொள்ள முடியும். அவ்வளவு சிறப்பாக தகவல் தொடர்பு வரலாற்றை பற்றி மூன்றில் ஒரு பகுதி இந்த நூல் எடுத்து சொல்கிறது. அதற்கடுத்து தகவல் தொடர்பில் எப்படி சிறப்பாக செயல்படுவது என்பது பற்றி சொல்கிறது இந்த நூல். அதற்கு அடுத்து மேடையில் முழங்கு என்ற ஒரு இன்னொரு மூன்றில் ஒரு பகுதி வருகின்றது. இந்த மூன்று பகுதிகளிலுமே ஒரு நீண்ட வரலாற்று தன்மையோடு இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. முதல் பகுதியிலேயே தகவல் தொடர்பு வரலாறு என்பது வரலாற்று தன்மையில் இருப்பது சரியானது. அதற்கு அடுத்தும் கூட மற்ற பகுதிகளிலும் கூட அந்த தன்மையை நாம் காண முடியும். அதே சமயம் பெரிய புத்தகம் வாசகரை மிரட்டி பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது என்றும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்காது. அதை வாசிக்க வாசிக்கவே தெரியும். இந்த புத்தகத்தை வாசிக்கும் பொழுதே iraianbu ஏதோ நம்மிடம் பேசுவது போலவே இருக்கிறது. ஆனால் என்ன, பெரிய புத்தகம், அவருடைய நீண்ட உரையை கேட்பதாக கூட இது இருக்கலாம். தகவல் தொடர்பு வரலாறு என்கிற முதல் அத்தியாயத்திலேயே அவர் பல விஷயங்களை சொல்லிக்கொண்டு வருகையிலே திருக்குறளையும் தவறாமல் கை கொண்டு வருகிறார். திருக்குறளை மட்டுமா சொல்கிறார் என்றால் ஷேக்ஸ்பியருக்கு செல்கிறார், திரும்பவும் நம்முடைய நீதி நூல்களுக்கு வருகிறார். அதற்கடுத்து சொற்பொழிவுகளின் வரலாறு என்கிற பொழுது திரும்பவும் உலக அளவுக்கு போகிறார். கிரேக்கத்தில் சொற்பொழிவுகள், ரோமாபுரியில் சொற்பொழிவு, இந்தியாவில் வாத வரலாறு, தமிழகத்தில் சொற்போர்கள், அதற்கடுத்து அதனுடைய தொடர்ச்சியாக பட்டிமண்டபங்களின் வரலாறு எப்படி இருந்தது என்ற குறிப்பையும் அவர் தருகிறார். வரலாற்று சொற்பொழிவுகள் என்பவை குறித்து பண்டைய சரித்திரம், நிலைத்து நிற்கும் சொற்பொழிவுகள் என்கிற மாதிரியான விஷயங்களையும் அவர் இதில் குறிப்பிட்டு காட்டுகிறார். அடுத்த இரண்டாவது பாகமாக தகவல் தொடர்பில் சிறக்க என வரிசையாக ஒரு பாடப்புத்தகத்தில் சொல்லப்பட்டுள்ளதைப் போல நிறைய விளக்கி கொண்டே வருகிறார். அதில் ஊடகம், ஒரு காட்சி பிழையாக தகவல் பரிமாற்றத்தில் எப்படி ஏற்படுகிறது என்பது பற்றியும் குறிப்பிடுகிறார். குறிப்பாக இன்றைய தலைமுறையினர் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்று அறுபது வயதுக்கும் மேற்பட்ட முதியவர்கள் சொல்வது என்னவென்றால், தொடர்பாடலில் இரு கவனம் செலுத்த வேண்டும் என்பது. அதை பற்றி iraianbu அவர்கள் அதிகமாகவே நுணுக்கமாக அதை கவனப்படுத்தி எழுதியிருக்கிறார். கடைசிக்கும் முதல் பகுதியாக உடல் மொழி பற்றி இந்த புத்தகத்தில் iraianbu அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். பேச்சாளர்களுக்கு அல்லது தோன்றி பேசும் எவருக்குமே உடல் மொழி என்பது மிக முக்கியமானது. அதை பற்றி iraianbu அவர்கள் சொல்லியிருக்கும் விஷயங்கள் கட்டாயம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக இருக்கும். மற்றபடி இப்பொழுது டெடக்ஸ் ஸ்பீக்கர்ஸ் என்ற வகையிலே பேச்சாளர்கள் புதிய வகையினராக பலரும் புதிதாக கிளம்பி பிரபலமாகி வருகிறார்கள். அவர்களுடைய தன்மை எப்படி, என்ன ஏது என்றையும் அவர் விட்டு வைக்கவில்லை. அதை பற்றியுமே அவர் பேசியிருக்கிறார். அவர்கள் சொல்லுகின்ற எடுத்துரைக்கின்ற முறை ஒரு நகைச்சுவையோடு சொல்வது, கதைகளாக சொல்வது, நரேஷனாக சொல்வது, எதையுமே ஒரு ஒரு கலகலப்பாக சொல்வது என்ற எடுத்துரைப்பு முறைகளை பற்றியுமே iraianbu அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஸோ இப்படி தொடக்கம் முதல் கடைசி வரை இந்த புத்தகமே ஒரு வேறு வேறு திசைகளில் பயணித்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அட்லாஸ்ட் அவர் வருகிற விஷயம் உரை, பேச்சு உரை, சொற்பொழிவு எப்படி இருக்க வேண்டும் என்றது ஒவ்வொரு மேடைகள் பலவிதம் என்றே ஒரு தலைப்பிடுகிறார். அன்ற அந்த மேடைகள் பலவிதம் என்பதை பற்றிய நான்கு பகுதிகளாக அவர் தந்திருக்கிறார் இந்த நூலில். மணவிழா உரை எப்படி இருக்க வேண்டும், தொகுப்புரை, பாராட்டு விழா, நன்றியுரை கூட எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார் iraianbu. எல்லாம் சரி, இதெல்லாம் ஒரு ஒரு அளவுக்கு மேற்பட்டவர்களுக்கு தானே இதெல்லாம் அப்படி என்று நினைத்தால் அது இல்லை. தொடக்கநிலை பேச்சாளர்களுக்கு என்னென்ன உத்திகளை, என்னென்ன அடிப்படையான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் கடைசியாக தவறாமல் பட்டியலிட்டு சொல்கிறார் iraianbu. எண்ணூறு பக்கம் என்றாலும் இது பேச்சாளர்கள் என்ன பேசுவது, எப்படி பேசுவது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள் கட்டாயம் படிக்க வேண்டிய புத்தகம் இந்த புத்தகம் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். இதை என்சிபிஹெச் வெளியிட்டிருக்கிறது. சென்னையில் உள்ள என்சிபிஹெச் இதை வெளியிட்டிருக்கிறது. ஆர்வமுள்ளவர்கள், விருப்பமுள்ளவர்கள் இதை கட்டாயம் தேடி படிக்க வேண்டிய நூல் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். நன்றி.